Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது 4வது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த 4வது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் விஷயங்களை செய்ய போகிறது? மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. குரு 5ல உட்கார்ந்துருக்காரு. 8ஆம் அதிபதி சூரியன் ஏப்ரல் மாதத்துடைய மத்தியம பகுதியில் ஏப்ரல் 14ஆம் தேதி 3ல இருந்து சூரியன் 4ஆம் இடத்துக்கு போறாங்க. 4இல் சூரியன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று தன்னுடைய 7ஆம் பார்வையாக 10வது வீடான துலாமை வந்து பார்க்க போகிறார். 10ஐ சூரியன் பார்ப்பது நற்பலன், நல்ல யோகம், அரசாங்க உதவி, அரசாங்க லாபம், இந்த மாதிரியான விஷயங்களை கட்டாயம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு செய்யும். மகர ராசிக்காரங்களுக்கு 2இல் சனி இருக்கிறார். 2இல் சனி பொதுவாக இருப்பது கெட்டது. ஆனால் ராசிநாதனான சனியே 2இல் ஆட்சி பெற்றிருப்பது மிகச்சிறந்த பலனை செய்யும். ஏழரை சனியும் கிட்டத்தட்ட 90% உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. என்னப்பா எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்களே, நீங்க 90% தான் முடிஞ்சிருக்கு. கட்டாயங்க, வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் உங்களுக்கு முடியல. இருந்தாலும் முன்னாடி அளவுக்கு உங்களுக்கு பெரிய தொல்லையான பலனை வந்து ஏழரை சனி செய்யாது. இனி தன்னுடைய பலனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிடுவாங்க. என்னதான் அக்னி நட்சத்திரமாகவே இருந்தாலும் மாலை 5 மணிக்கு மேல சூரியன் எப்படி சுடுவதில்லையோ அது மாதிரி ஏழரை சனி முடிவு கட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய தொல்லைகளை தராம அப்படியே அமைதியாகவே கடந்து போயிடுவாரு. அடுத்து உங்க ராசிக்கு 3இல் இருக்கக்கூடிய நீச்ச புதன் ஏப்ரல் 10ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போக போறாங்க. புதன் 4இல் இருப்பது பட்டப்படிப்பு மேன்மை அடையும். ஆராய்ச்சி கல்வி படிக்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லதை செய்யும். இந்த ஏழரை சனியுடைய துன்பம் எஃபெக்ட்ல இருந்து இப்பதான் உங்களுக்கு மழையே முடிஞ்சிருக்குது. இனி கொஞ்சமா அப்படியே லைட்டா சாரல் போட்டு அடுத்து வந்து உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்க கடந்து வந்த பாதையை கேட்டீங்கன்னா ஐயோ அழுகாது மட்டும்தான் அங்கே குறையா இருந்திருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க கிட்டத்தட்ட 7.5 ஆண்டுகளாக தொல்லைகள் அடைஞ்சிட்டு இருக்காங்க. பள்ளி படிக்கிற மாணவங்களுக்கு நினைச்ச அளவுக்கு மார்க் வாங்க விட்டுருக்காது. ரொம்ப சூப்பரா படிச்சங்க, எக்ஸாம் காலில் போய் உட்காந்தா எல்லாம் மறந்து போயிடுச்சு, நான் எந்த கொஸ்டின்லாம் வராதுன்னு நினைச்சிட்டு போனோம் அந்த கேள்வியா கேட்டு தொலைஞ்சாங்க அப்படின்னு புலம்ப வச்சிருக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்கார இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்பு எல்லாமே தடை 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 அப்படின்னு ஆயிட்டே போயிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கு அந்த திருமண தடை எல்லாமே நீங்க போகுது. எப்படி உங்களுக்கு அடுத்து அந்த மே மாசம் 14ஆம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்க போறாங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்த்தால் மனைவியை எங்க இருந்தாலும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஏற்கனவே மனைவி இருந்து திருமணமாகி மனவர்த்தோட அந்த மனைவி திரும்ப சமாதானமாகி நம்முட வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி தரும். வேலை சம்பந்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்த கணவனும் மனைவியும் சேருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு கட்டாயம் திருமண பாக்கியத்தை மே மாசத்தில் நடத்தி வைப்பதற்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே முன்னோட்டமான முன்னெடுப்புகள், நிச்சயதார்த்தம், மூர்த்த ஒலை, பூ பொட்டு வைக்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நல்ல சுபமான ஃபங்க்ஷன் விஷயங்களை செய்ய வைப்பதற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அடுத்து உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப காதணி விழா நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்க சின்ன குழந்தை வச்சிருக்க தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு தாராளமாக நீ காதணி விழா நடத்தலாம், மிகச் சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி கழிவின் ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் சுப விசேஷங்களையும் செய்வது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். வீடு மண் மனை அலங்காரம் செய்யணுங்க, போர்ட்டிகோ முன்னாடி இழுக்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு வாகனம் கார் வாங்கி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், தாராளமாக வாங்கலாம். பெயிண்ட் ஒரு டல் அடிச்ச மாதிரி இருக்குதுங்க, பெயிண்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், தாராளமாக நீங்க பெயிண்டிங் செய்யலாம். நல்ல சுகமான அலங்காரமான ஆடம்பரமான செலவுகளை மூன்றில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு செய்ய வைப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடியது. அடுத்து அஞ்சாம் இடத்தில் உங்களுக்கு இப்போது குரு பகவான் இருக்கிறார். இன்னும் ஒரு மாத காலம் அந்த உங்களுக்கு 5ஆம் இடத்துல தான் குரு இருப்பார். விரயாதிபதி குரு பகவான் 5இல் இருப்பது பூர்வீக சொத்தில் விரய செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துல என்ன விரயம் ஏற்படும்? பேர் மாறல பேர் மாத்திரலாம், பட்டா மாறல மாத்திரலாம், நம்ம சொத்தை பிள்ளைங்க பேர்ல பகிர்ந்து எழுதி வச்சிடலாம், தாராளமா எழுதி வைக்கலாம். அதுக்கெல்லாம் மிகச்சிறப்பான நல்ல டைம். எப்படி பிள்ளைங்களுக்கு நீங்க எழுதி வைத்தாலும் மகர ராசிக்காரர்களே உங்களுக்காக ஒரு சிறு சொத்தாவது வச்சுக்கோங்க, அது கவனம். மனிதர்களுக்கு கட்டாயம் உங்கள் பேரில் கொஞ்சமேனும் கொஞ்சம் சொத்து இருக்கணும். மகர ராசிக்காரங்களுக்கே செவ்வாய் பாதகாதிபதி.
அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அந்த செவ்வாயுடைய பார்வை உங்களுடைய ராசியை நோக்கி விழப்போகிறது. அப்ப உங்கள் ராசிக்கு கெட்டவனான செவ்வாயின் பார்வை உங்கள் மீது விழும் பொழுது இந்த ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திற்கு மேல் அடுத்தக்கூடிய 3 வாரங்களும் கட்டாயம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர வாகன பயணங்கள் விஷயத்துல கட்டாயம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த செவ்வாய் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை விட்டு பெயர்ந்து போற வரைக்கும், அது கிட்டத்தட்ட மே மாதம் மத்தியம பகுதி வரைக்குமே இருக்கிறது. அதை கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ளணும். அடிக்கடி டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ ஆலோசனைக்கு மருத்துவர் எப்போ அழைக்க சொல்லி ஆலோசனை தேதி கொடுத்துருக்காங்களோ அந்த தேதி தவறாம போய் பார்த்து கொள்வது நல்லது. ஏழரை சனியும் முடியலை, உங்களை செவ்வாய் பார்க்க போகிறார் அடுத்த ஏப்ரல் மாதம் முதல் வாரத்துக்கு மேல இருந்து. அப்ப கவனமாக உடல் ஆரோக்கியத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து ராகு கேது பயிற்சி. இந்த மாத இறுதியிலேயே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆக போகிறது. 2க்கு ராகு வரப்போகிறார், அது கெட்டது. 2இல் ராகு இருந்தால் 8இல் கேது இருப்பார். அப்ப ராகு கேது பயிற்சி கவனமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது பரிகார ஸ்தலங்கள்ல போய் ராகு கேதுக்கு பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. சரிங்க, இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டா மட்டும் போதுமா அப்படின்னா இல்லைங்க. கற்சிலைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு சிறு நன்மைகளை தான் செய்யும். மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு பெரும் நற்பலனை செய்யும். மனிதர்கள்லாம் யாருக்குங்க செய்யணும்? ஆதரவற்ற விதவைகளுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, வாழ வழி இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி, பெருசோ சின்னதோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு சிறு உதவியை செய்தால் கூட ராகு கேதுக்கள் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்ல பலன், நல்ல விஷயங்களை தாராளமாக வாரி வழங்க காத்திருக்காங்க. எதிர்வரும் சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்வை பொன் காலமாக மாற்றப்போகிறது. அடுத்து நடக்கூடிய குரு பெயர்ச்சியும் 6க்கு குரு போனாலும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்க போறதால் அடுத்து நடக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த உத்ராட நட்சத்திரக்காரங்களுக்கு நற்பலனை செய்ய போறாங்க. ஏன்னா சனி அவங்களோட நட்சத்திரத்தை எல்லாம் தாண்டி போயிட்டாரு. இப்ப அவர் வந்து பூரட்டாதி 3ஆம் பாதத்துலதான் சனி வக்ரகதியில இருக்க போறாரு. அதனால சனியால் எந்த ஒரு தொந்தரவு தொல்லையும் இந்த உத்ராட நட்சத்திரக்காரங்களுக்கு கிடையாது. அடுத்து திருவோண நட்சத்திர விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்கள், சீசனுக்கு நடக்கக்கூடிய வியாபாரம், குடை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சர்பத் ஸ்டால் வச்சிருக்கக்கூடியவங்க, ஜூஸ் கடை வச்சிருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களை இந்த ஏப்ரல் மாதம் செய்ய போகிறது. அடுத்து அவிட்டம், செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நேரா செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். நீங்கள் வாகனம் சார்ந்த விஷயங்களையும் மண் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதரர், குறிப்பாக மூத்த சகோதரர் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அது உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நற்பல நல்ல செயல் விஷயங்களை செய்யும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிக்கு நீங்கள் யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? உங்கள் ராசிநாதன் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்கான கடவுள் குலதெய்வம் மட்டுமே, அல்லது உங்க கிராமத்தினுடைய காவல் தெய்வம், நகரத்தில் இருந்தாலும் அந்த நகரத்துடைய காவல் தெய்வம். எடுத்துக்காட்டாக மதுரையில் இருப்பவர்கள் மீனாட்சியையும், புதுக்கோட்டையில் இருப்பவர்கள் பொற்பனை முனீஸ்வரரையும், திருச்சியில் இருப்பவர்கள் சமயபுரத்து அம்பாளையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை செய்யும்.